அழுக்கற்ற அரசியலின் அடையாளமாய் திகழ்ந்தவர், நேர்மையின் சிகரமாய், காவல்துறையின் காவலனாய் இப்படி ஒரு தலைவனை கண்டதுமில்லை, இனி காணப்போவதுமில்லை. ஆம், தமிழகமே கொண்டாடும் தும்பையில் பிறந்த தூய தலைவன் காவல்துறை மந்திரி கக்கன் மறைந்த நாள் 23 டிசம்பர் இன்று. 1951-52 சுதந்திர இந்தியாவின் முதல் தேர்தலில் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். 54இல் காங்கிரஸ் கமிட்டி தலைவர், 57இல் சட்டப்பேரவை தலைவர். காமராசர் அவர்களின் அமைச்சரவையில் 7 அமைச்சர்களுள் இவரும் ஒரு அமைச்சரானார். இவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தபோது மலேசிய கான்ட்ராக்டர்கள் தங்க பேனாவை பரிசளித்த போது அதை வாங்க மறுத்து திருப்பி அனுப்பினார். காமராசர் காங்கிரஸை காப்பாற்ற ராஜினாமா செய்தபோது இனி அடுத்த முதலமைச்சர் கக்கன் தான் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் நடந்ததோ வேறு. அமைச்சர் பக்தவச்சலம் முதல்வரானார். ஆனால் அப்போதுதான் இவருக்கு போலீஸ் உள்துறை மந்திரி தரப்பட்டது. சாதி ஒழிப்புக்காக ஏற்படுத்தப்பட்ட ரகசிய காவல் மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை இவர் காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது. தனது சகோதரர் விஸ்வநாதன் என்பவர் காவல்துறையின் காவலராய் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அனுமதி அளிக்க மறுத்தார். மந்திரியாக இருந்துதான் இந்த வேலை கிடைத்தது என்று யாரும் கூறக்கூடாது என்பதற்காக இப்படி காங்கிரசுக்குள் ஹரிஜன சேவா சங்கம் என்று இருந்தது.
செய்தார்.
அதில் திரு வைத்தியநாதன் அவர்கள் கக்கனை சேர்த்து விட்டார். ஆம், கக்கன் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். பொதுப்பணித்துறை, மின்சாரம், விவசாயம், உணவு, சிறு விவசாயம், மது, கால்நடை, ஹரிஜன நலத்துறை, வீட்டு வசதி வாரியம் மற்றும் காவல்துறை, பசுந்தாழ்வுரம் இத்தனை பதவிகளை வகித்த இவரா தாழ்த்தப்பட்டவர்? திறமைகளுக்கும் நேர்மைகளுக்கும் வழிவிடும் பொழுது சாதிகள் எல்லாம் நீர்த்துப் போகும்.